முதியோர் இல்லங்களுக்கு அன்னதானம் செய்ய போறீங்களா? அப்படி செய்ய போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க. பெரும்பாலான முதியோர் இல்லங்கள்ல சொந்தமா சமையல் கூடமும் சமைக்கிறதுக்கு ஆட்களும் இருக்கும். முதியோர்களுடைய உடலுக்கு ஏற்ற வகையில ரொம்ப சீக்கிரமா ஜீரணமாகக்கூடிய அதே சமயம் எந்த அலர்ஜியும் ஏற்படுத்தாத உணவை தான் சமைப்பாங்க. ஆனா நம்ம மக்களுடைய ஆர்வக்கோளாறு இருக்கே, அந்த ஆர்வக்கோளாறுடைய மிகுதியின் காரணமா புண்ணியம் சம்பாதிச்சே ஆகணும் அப்படிங்கிற வெறியில ஒரு நல்ல நாள் விசேஷம் அப்படின்னு வந்துட்டா போதும், அன்னதானம் பண்றேன் அப்படின்ற பேர்ல பரோட்டா, சில்லி பரோட்டா, கொத்து பரோட்டா, தந்தூரி, ஸ்வீட்டு, நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு அப்படின்னு வாங்கி அன்னதானம் கொடுக்கறதுக்கு வந்துடுவாங்க. ஆக்சுவலா 70 வயசுல இருக்கிற பாட்டிக்கும் தாத்தாவுக்கும் சாம்பார்ல போடக்கூடிய பருப்பே ஜீரணமாகாம அசிடிட்டி பிரச்சனை இருக்கு. அவங்களுக்கு குழஞ்சு போன சாதமும் இட்லிய சாம்பார்ல ஊற போட்டு கரைச்சு குடிக்கிற பெரியவங்களுக்கு பரோட்டாவும் சிக்கன் குருமாவும் கொடுத்தா எப்படிங்க அவங்களால சாப்பிட முடியும்? அவ்வளவு ஏன், நம்ம வழக்கமா ஹோட்டல்ல சாப்பிட்ற சாம்பாரு வத்த குழம்பே பெரியவங்களுக்கு ஒத்துக்காது. ஹோட்டல் சாப்பாடு எல்லாமே 40 வயசு வரைக்கும் இருக்கிற ஆட்களுக்கு தான். இவ்வளவு உப்பும் காரமும் தொடர்ந்து ரெண்டே ரெண்டு நாள் சாப்பிட்டா போதும், ஒரு 4-5 நாட்களுக்கு பாட்டி தாத்தாக்கள் எதுவுமே சாப்பிட முடியாம அவஸ்தைப்பட்டு போயிடுவாங்க. அவ்வளவு ஏன், ஒரு சிலர் குளிர்காலத்துல முதியோர் இல்லத்துக்கு வந்து ஐஸ்கிரீம் எல்லாம் கொடுத்துட்டு போவாங்க. ஆனா ஒரு சில முதியோர் இல்லங்கள்ல பாத்தீங்கன்னா அன்னதானம் செய்ய வரவங்க கிட்ட பணமா கொடுத்துருங்க அப்படின்னு கூட சொல்லி பார்ப்பாங்க. ஒரு சிலர் மளிகை பொருட்கள் கூட வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனா பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கண்ணு முன்னாடியே எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கையால 4 பேருக்கு உணவு பரிமாறணும் அப்படின்னு அடம் பிடிப்பாங்க. ஏன்னா ஒரு சிலர் பணமா நேரடியா கொடுக்கவோ அல்லது மளிகை பொருட்களை எங்கேயாவது வெளியில வித்துடுவாங்களோ அப்படின்னு தப்பா நினைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சரி, இப்படியெல்லாம் இருக்கிறதுனால முதியோருக்கு உடல்நிலை பிரச்சனை வரதோட மட்டும் இல்லாம அந்த முதியோர் இல்லத்துல சாப்பாட்டு செலவுக்கு நிகரா மருத்துவ செலவும் ஆகுது. கட்டணமே இல்லாம ஒரு சேவை போல இங்க வந்து முதியோர்களுக்கு அடிப்படை பரிசோதனைகள் செய்ய ஒரு சில நல்ல மருத்துவர்கள் இருக்கிறதாலதான் பல முதியோர் இல்லங்கள் கொஞ்சமாவது சமாளிக்கிறாங்க. ஹோட்டல்ல ஒரு நபருக்கு 100 ரூபாய்க்கு மேல ஒரு சாப்பாட்டு செலவு ஆகுது. ஆனா பல முதியோர் இல்லங்கள்ல இங்க சமைக்கிற ஒரு நபருக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு அதிகபட்சமா 45 ரூபாய்க்குள்ள அடங்கி போயிடும். அதுவும் எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாத முதியோர்களுக்கான சாப்பாடா தான் இருக்கும். ஒருத்தர் முதியோர் இல்லத்துக்கு கொடுக்கிற பணம் அப்படிங்கிறது பல செலவுகளுக்கு உதவும் மருத்துவம், போர்வை, சோப்பு, எண்ணெய், பல்பொடி, கிருமி நாசினி, உடை, தோட்ட பராமரிப்பு, ஊழியர்கள் சம்பளம், முடி திருத்துவோர் சம்பளம் அப்படின்னு எக்கச்சக்கமா இருக்குங்க. ஒருத்தர் பசியில இருக்கிறத விட கொடுமையான விஷயம் நம்ம கொடுத்த உணவு செரிக்காம அல்லது சாப்பிட்ட உணவு வெளியேற முடியாம அவஸ்தைப்படுறதுதான். ஸோ ஆர்வக்கோளாறுல புண்ணியம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதை விட முதியோர்களுக்கு என்ன உணவு ஜீரணமாகுமோ அந்த மாதிரி ரொம்ப எளிமையான உணவுகளை நம்ம தாத்தாக்களுக்கும் பாட்டிகளுக்கும் கொடுத்தாலே போதுமானது.